ரங்கம், பகவானை நன்னா சேவிச்சுக்கோ. உன் மனசுல இருக்கிற கவலையெல்லாம் தீந்துரும். என்ன
ம்,
போமா. என்ன ரங்கம், பெருமாளை கண்குளிர சேவிச்சதுக்கு அப்புறமும் ஒரு மாதிரியா இருக்க? ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க.
பறி கொடுத்துட்டேனே, என் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பறி கொடுத்துட்டேனே.
நம்பிக்கையோட இரு ரங்கம், எல்லாம் நல்லபடியா முடியும்.
எப்படி நான் முடியும்? ஜானீர்னா முழஞ்சறக்கிறது. மனுஷாதான் நம்மளை கை விட்டுட்டான்னா பெருமாள் கூட நம்மளை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரே.
எல்லாத்துக்கும் நேரம் வர வேண்டாமா? நல்ல நேரம்னு வந்துட்டா யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. நம்பிக்கையோட இரு, ஒரு நல்ல வழி பறக்கும். வா.
வா
வா ரங்கம், நீ எப்படியும் கோயில் பிரகாரத்தை 3 தடவை சுத்துவ.
ஆ
நீ சுத்தின்ற கோயில் ஈஓ என்னை பார்க்கணும்னு சொன்னாராம், போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
ஆ
ராகவன், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
ரங்கம் எப்படி இருக்கா?
ஆம், ரங்கமும் வந்திருக்கா மாமி.
எங்கே அவ?
பிரகாரத்தை சுத்த போயிருக்கா, இப்போ வந்துருவா சார்.
அவ கண்ணில் நாம பட வேண்டாம், நம்ம புறப்படலாம்.
நீ சொல்றது ரைட்டு, நாங்க வரோம்.
வாரங்கம் போலாம்.
யார் அது?
யாரு?
இத்தனை நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தாளே.
அதுவா, எனக்கு தெரிஞ்ச வாரங்கம், அதான் பேசிட்டு இருந்தேன்.
இல்லையே, என் மாமனார் மாமியார் மாதிரி நான் இருந்தது.
ரங்கம், தேவையில்லாம ஏதாவது கற்பனை பண்ணிட்டு வளராத.
நான் கற்பனை பண்ணலனா நீங்க தான் போய் சொல்றேன். அவ இத்தனை நாளா இந்த ஊர்ல தானே இருக்கா, இதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டேளே.
ரங்கம், தேவையில்லாம எதையோ பேசிட்டு இருக்காத, வாரங்கம் போலாம்.
தேவையில்லாம நான் பேசுறேனா? இத்தனை வருஷமா எல்லாரும் என்ன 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 நினைச்சிட்டு இருந்தேன். நான் அவ்வளவு பாவி ஆயிட்டேனா? உங்களுக்கு எல்லாம் வேண்டாதவளாயிட்டேன். நான் இருந்து யாருக்கு லாபம்?
ரங்கம்
நான் போறேன், நான் போறேன்.
ரங்கம் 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 ரங்கம், ஐயோ ரங்கம்,
ரங்கம், ரங்கம்,
என்னாச்சு?
மாமி உங்களை பார்த்த அதிர்ச்சியில் அப்படியே மயங்கி விழுந்துட்டா.
நீ உடனே ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணுப்பா.
அதோ
ரங்கம்,
ஹலோ, என்ன மாமி இப்படி நடந்து கொடுத்து? என்ன சார் இது?
ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதப்பா, தைரியமா இரு.
டாக்டர், திடீர்னு என் ஒய்ஃப் மயங்கி விழுந்துட்டா.
சொல்லுங்க. Don't worry, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
பயப்படாத ராகவா, ஒன்றும் ஆகாது.
ராகவா பயப்படாத, ரங்கத்துக்கு ஒன்னும் ஆகாது. பெருமாளே, நீ தான் காப்பாத்தணும்.
டாக்டர்,
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ அதிர்ச்சியினால வந்த மயக்கம்தான். ஆனா அந்த அதிர்ச்சி அவங்க மனசை ரொம்ப பலமா பாதிச்சிருக்கு. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். டிஸ்டர்ப் பண்ணாம போய் பார்த்துட்டு வாங்க.
நன்றி டாக்டர்.
இருக்கட்டும்.
தைரியமா இரு ராகவா, ரங்கத்துக்கு ஒன்றும் ஆகாது. அதான் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல. நீ என்ன பண்ற, உடனே கோதைக்கு அமுதனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடு. ஏன்னா கோயிலுக்கு போனவா இன்னும் திரும்ப இல்லையேன்னு அவ கவலைப்பட்டு இருப்பா.
ஆ சரி சார்.
போ. ம்.
ஹலோ,
கோதை எங்க இருக்க?
ஆத்துல தான்ப்பா இருக்கேன். என்ன விஷயம்?
இல்லை, நீயும் அமுதனும் உடனே புறப்பட்டு பாபா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ. நான் அங்கே தான் இருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்லையா? ஏ என்னப்பா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, அம்மா கோயிலில் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. பயப்படாதம்மா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன்.
அச்சோ அப்பா, ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு அம்மாக்கு என்னப்பா ஆச்சு? சீக்கிரம் சொல்லுங்கப்பா, எனக்கு ரொம்ப படபடன்னு இருக்கு.
ஒன்றும் பயப்படுற அளவுக்கு இல்லைம்மா, சாதாரண மயக்கம்தான். டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கார். நீங்கள் ரெண்டு பேரும் உடனே புறப்பட்டு வாங்கோ.
சரிப்பா, அப்போ நானும் அண்ணாவும் இப்போ இமிடியேட்டா புறப்பட்டு வரோம்ப்பா.
ஆ.
அண்ணா, அண்ணா,
என்ன கோதை?
அண்ணா, அப்பா ஃபோன் பண்ணியிருந்தார். அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காரா. நம்ம ரெண்டு பேரும் இமிடியேட்டா கிளம்பி வர சொன்னார்.
அம்மாக்கு என்னாச்சு?
கோயில்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்ல, உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னார்.
சரி வா போலாம்.
ஆ, ஒரு நிமிஷம். ஹலோ.
ஹலோ, யாரு கோதையா?
ஆ, கோமலா அத்தை, நான் கோதை தான் பேசுறேன், சொல்லுங்க.
அம்மா இருக்காளா?
அம்மா இங்க இல்ல அத்தை, அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
என்னது ஆஸ்பத்திரியா? என்னம்மா ஆச்சு? நன்னா தானே இருந்தா?
ஆமா, ஆனா அம்மா கோயிலுக்கு போயிருந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டா போல் இருக்கு. அப்பா அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். நானும் அமுதன் அண்ணாவும் இப்பதான் கிளம்பின்னு இருக்கோம்.
அம்மா கோதை, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையம்மா.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு தான் அப்பாவும் சொன்னார். சரி, நாங்க புறப்பட்டு இருக்கோம், நான் வச்சுட்டோமா அத்தை?
இருமா, எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கான்னு சொல்லு, நானும் வந்து பாக்குறேம்மா.
பாபா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. நீங்க எதுக்கு அத்தை அங்கெல்லாம் வந்து சிரமப்பட்டுண்டு? நானே போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
இதுல சிரமம்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கும் வந்து பார்த்தாதான் மனசுக்கு சித்த தெம்பா இருக்கும். என்ன, நான் வரேன், நீ போயிட்டே இரு, நான் அங்க வந்து பாத்துக்கிறேன். என்னம்மா?
சரி அத்தை. அண்ணா, கோமலா அத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேங்கிறா.
சரி வரட்டும் கோதை, நம்ம கிளம்பலாமா?
வா.
லக்ஷ்மி, சாரா.
என்னத்த?
என்னத்த?
வைதேகி கோவிலுக்கு போயிருந்திருக்கா.
ம்.
அங்க திடீர்னு மயக்கமா விழுந்துட்டாளாம். அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காளாம். இப்பதான் நான் கோதைக்கு ஃபோன் பண்ணேன், அவ ஃபோன்ல சொன்னா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன?
அத்தை, நாங்களும் வரோம்.
ஆ
வேண்டாம்மா, நீங்க சின்னஞ்சிறுசுகள், அங்க வந்து என்ன பண்ண போறேள்? நீங்க ஆத்த பத்திரமா பாத்துங்கோ. அதுவும் இல்லாம எல்லாருமே அலறி அடிச்சுட்டு போனா அவ பயந்து போ. நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அத்தை, உனக்கு ஹாஸ்பிட்டல் தெரியுமா? தனியா போவியா?
இது என்னம்மா பெரிய கஷ்டம்? தெரு முனையில போய் நின்னா ஏகத்துக்கு ஆட்டோ வருது, நான் பிடிச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன். அதுவும் இல்லாம என்ன யார் என்ன பண்ணிட்டு போறா?
சரி, பைசா வச்சிருக்கியா?
பெருமாள் மேடையில இருந்து எடுத்துட்டு போறேன், ஜாக்கிரதை.
ஜாகிரதையா போயிட்டு வா அத்தை.
ஆ.
ஒரு நிமிஷம்.
ஆ
என்ன ஜானகி சொல்லு.
ஹலோ தாத்தா, எங்க இருக்கலாம்? பூட்டி இருக்கு, யாரையுமே காணோம்.
நாங்கள்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்லையா? யாருக்கு உடம்பு சரியில்லை? பாட்டி நல்லா இருக்காளோ?
பாட்டிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரங்கநாயகி தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ரங்கநாயகிக்கா?
ஆமாம் ஜானகி, நம்ம ராகவன் ஒய்ஃப் ரங்கநாயகி இல்லை, அவளுக்கு தான் உடம்பு சரியா இல்லை.
ஆண்டிக்கு என்னாச்சு தாத்தா?
ரங்கநாயகி கோயிலில் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அந்த சமயம் நானும் பாட்டியும் கோவிலில் இருந்தோம். அப்புறம் நான், ராகவன், பாட்டி எல்லாருமா சேர்ந்து அவளை இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். டாக்டர் வந்து பார்த்துட்டார்.
எந்த ஹாஸ்பிட்டல் தாத்தா?
இந்த பாபா ஹாஸ்பிட்டல் இருக்க அங்கே தான்.
சரி தாத்தா, நான் இப்போ உடனே வரேன்.
சரி வா.
ட்ரிப்ஸ் ஏறட்டும், இப்போ டாக்டர் வந்துருவாங்க.
ஆ.
அப்பா, என்ன பாச்சு?
ஆ
அம்மாவுக்கு என்ன பாச்சு?
அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு. நன்னா தூங்கின்னு இருக்கா, ஒன்றும் பயப்பட வேணாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
சரிப்பா.
வா ஜானகி.
ஆமா, ஆண்டிக்கு என்னாச்சு தாத்தா?
கவலைப்படாதீங்க அங்கிள், ஆண்டி ரொம்ப நல்லவ, அவளுக்கு சீக்கிரமே குணமாயிடும்.
கோதை,
வாங்க அத்தை, அம்மாவை பாருங்க.
கோதை, உங்க அம்மாக்கு ஒன்றும் இல்லைம்மா, மயக்கம்னு நினச்சிக்காத. தூங்கிட்டு இருக்கா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்னு நினச்சிக்கோ, கவலைப்படாதம்மா. ஆமா, நீங்கள்லாம் எப்படி? ஜானகிராமா, உனக்கு இவாளெல்லாம் ஏற்கனவே தெரியுமா?
அது வந்து அத்தை, தாத்தாவும் பாட்டியும் கோயிலுக்கு போயிருந்தா, அங்கே ரங்கநாயகி ஆண்டியும் அங்கிளும் இருந்திருந்தா. அப்போ எதிர்ச்சி ஆண்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதான் இவெல்லாம் கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கா. மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு.
அந்த ரிப்போர்ட் எடுங்க.
டாக்டர், அம்மாக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் மயக்கமாக இருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். ஓகே?
சரி சரிப்பா, நீங்க எல்லாரும் புறப்படுங்க, நான் இங்க இருந்து பாத்துக்கிறேனே.
இல்ல அத்தை, உங்களுக்கு எதுக்கு வேண்டாத சிரமம்?
இதுல ஒரு சிரமமும் இல்லம்மா. டாக்டர் வேற ஒருத்தர் தான் கூட இருக்கணும்னு சொல்றார். நீங்களாம் புறப்படுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாட்டி, தாத்தா போகலாம். வரேன் அங்கிள். பாய் கோதை.
ஆ சரி.
ம்
கோதை, போகும்போது லட்சுமி சாராக்கு தகவல் சொல்லிடு, அவ கவலைப்பட்டு இருப்பா.
சரி அத்தை, சொல்லிடுறேன். பாத்துக்கோங்க.